வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? கொஞ்சம் நில்லுங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பூக்கடையில் நிற்கிறோம். இந்த பூக்கடையில் என்னத்துக்கு நிற்கிறோம்னு சொல்லி நீங்கள் பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பார்த்தாலே எனக்கு ஒரு பெரிய முன்னேற்றமாக இருக்கும். இப்போ வாங்கோ, நாங்கள் இந்த பூக்கட்டை வேண்டி என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி உங்களுக்கு அழகாக நான் சொல்லுறேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான பல விதமான வர்ணங்களில் பல விதமான பூக்கள் இருக்குது. அதில் ஒரு கட்டை வேண்டி கொண்டு எங்கட வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கட வீட்டு வாசல்ல ஒரு பெரிய கண்ணாடி. அந்த கண்ணாடியை இப்போ நான் நல்லா அழகாக க்ளீன் பண்ணி எடுக்கிறேன். க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அந்த கண்ணாடிக்கு கீழே ஒரு கருப்பு தட்டு ஒன்றை, ஒரு சிறியளவு உயரத்திலான கருப்பு தட்டு ஒன்றை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கண்ணாடி குவளையை வைக்கிறேன். அந்த கண்ணாடி குவளைக்கு மேலே இன்னொரு கண்ணாடி குவளையை வைத்து மூடிக்கொள்கிறேன். அந்த மூடின அந்த கண்ணாடி குவளைக்குள்ள இப்போ நான் தண்ணியை நிரப்ப போகிறேன். இந்த தண்ணியை நிரப்பி போட்டு அதுக்கு மேலே நாங்கள் ஒரு புத்தர் சிலையை வைக்க போகிறோம். அந்த புத்தர் சிலையை வைத்து நாங்கள் அதுக்கு ஒரு சிறந்த ஒரு அலங்காரத்தை செய்ய போகிறேன். அந்த அலங்காரத்தை எப்படி செய்யறேன்னு சொல்லித்தான் உங்களுக்கு படிப்படியாக காட்ட போகிறேன். அதே நேரத்தில் புத்தரனுடைய சிறந்த போதனைகள் பற்றியும் நல்ல சிந்தனைகள் பற்றியும் உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமாக தரலாம் என்றும் நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணீரை வந்து முக்கால் வாசிக்கு நிரப்ப வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். புத்தர் வந்து போதனைகள் வந்து நிறைய செய்திருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துக்கம், இந்த துக்கம் வந்து வாழ்க்கையின் பிறப்பு, மற்றது வயது, நோய், மரணம், விருப்பங்கள் நிறைவேறாமை போன்றவையே துக்கத்தை உண்டாக்குகின்றன என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த துக்கம் வந்து உருவாகிறதுக்கு காரணமும் சொல்லியிருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசை, மற்றது பற்றுதல், மற்றது அறியாமை, அதால தான் இந்த துக்கங்கள் வருகுதுன்னு சொல்லி சொல்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துக்கத்தை வந்து நீக்க முடியும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆசையை போக்கினால் துக்கம் வந்து நீங்கிவிடும்னு சொல்லி அழகாக சொல்லியிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த என்னுடைய புத்தர் சிலை வேறொரு வீட்டின் வேறொரு பகுதியிலே இருந்தது. அந்த புத்தர் சிலையை நான் இப்போ இடமாற்றம் செய்து துப்புரவு செய்து அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அந்த தண்ணீரை எல்லாம் அழகாக நிரப்பி அதுக்கு மேலே வச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேண்டின பூக்கட்டை நான் வ அழகாக வெட்டி எடுக்க வேணும். ஒரே அளவில் எடுத்தால் தான் அழகாக இருக்கும். அதுக்கான ஆயத்தங்களை தான் செய்து கொண்டிருக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புத்தர் வந்து இந்த துக்கத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். இதுக்கு வந்து நிவாரண பாதைகளையும் சொல்லியிருக்கிறார். அதாவது அஷ்டாங்க மார்க்கம்னு சொல்லி சில மார்க்கங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது எட்டு அஷ்டாங்கம்னு சொல்லிக்க எட்டு உரிய வழிகளை சொல்லியிருக்கிறார். அதில் வந்து ஒன்று வந்து சரியான அறிவு இருக்க வேண்டும். ரெண்டு வந்து நட்போக்கு நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். பொய் பேசாமல், அதாவது தீய சொல்ல தவிர்த்து நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல செயல்களை செய்ய வேணும் என்றும் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் நேர்மையான வாழ்வு இருக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். நல்லதை செய்ய முயற்சி செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். மற்றது விழிப்புணர்வு, நினைவுணர்ச்சி, மற்றது மனதை குவிக்கும் தியானமும் வேணுமென்று சொல்லியிருக்கிறார். அப்படி செய்தால்தான் எங்களுடைய துக்கம் எல்லாம் எங்களை விட்டு போகும் என்று சொல்லி அழகாக சொல்லியிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூக்களை எல்லாம் வெட்டி நான் அதுக்கு வைக்கிறதுக்கு முதல் பூக்களை வாடாமல் அந்த பூக்களோடு எங்களுக்கு தெரிவினம் ஒரு உப்பு ஒன்று சொல்லி அந்த உப்பையும் நாங்கள் அதுக்குள்ள வடிவாக போட்டுட்டு இப்போ நான் அதுக்கு இந்த அளவாக அளந்து வெட்டின அந்த ரோஜா பூக்களை வட்ட வடிவமாக நான் இப்போ அதுக்குள்ளே அடுக்கி கொண்டிருக்கிறேன். அழகாக பாருங்க. மூன்று ரதனங்கள் என்று சொல்லி சொல்லுவினம். அதாவது புத்தர் வந்து ஞானமடைந்தவர், மற்றது தர்மம் தான் அவருடைய போதனைகள், மற்றது சங்கம், சங்கம் வந்து அவரை பின்பற்றும் பிக்குகள் மற்றும் நன்னறி படிப்புகள்லாம் அங்கே இடம் வரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மூன்று குற்றவழி விளக்கு விளக்கங்கள் அதில் கொடுத்திருக்கிறார். அதாவது காமம் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, அறியாமை இருக்கக்கூடாது என்ற போதனைகள் எல்லாத்தையும் அழகாக சொல்லி நிற்கிறவர் தான் புத்தர். இதில் வந்து முக்கிய கருத்துக்கள் என்று பார்த்து சொன்னால் எல்லா பொருள்களுமே நிலையற்றவை என்றதையும் புத்தர் வந்து அழகாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். மற்றது ஆன்மா என்ற நிலையான, அதாவது நான் இல்லை என்ற விஷயத்தையும் அழகாக சொல்லியிருக்கிறார். மற்றது தியானம் வந்து மனதை வந்து தூய்மை செய்யும்னு சொல்லி அழகாக சொல்லியிருக்கிறார். தியானத்தை நல்ல அழகாக வலியுறுத்தி புத்தர் சொல்லியிருக்கிறார். அதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தர் வந்து போதனையின் முக்கிய நோக்கத்தை பற்றியும் நாங்கள் கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது அவர் வந்து சொல்கிறார் வந்து துக்கத்தை நீக்கி ஆத்மா சாந்தி மற்றும் நிவாரணத்தை பெறுவது என்றதை பற்றி அழகாக சொல்லியிருக்கிறார். ஆசை, பற்றுதல், அறியாமை ஆகியவற்றை துறந்து நல்ல சிந்தனை, நல்ல செயல், நற்பணி மற்றும் தியானம் மூலம் மன நிறைவை அடைய வேண்டும் என்றும் சொல்லி அழகாக மக்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறார். இந்த புத்தர் வந்து ஒளி, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தர் கோயிலில் பார்க்கல வேறு பெரிய பெரிய சிலைகளில் பார்க்க அவருடைய தலையை சுற்றி ஒளி வட்டங்கள் எல்லாம் அழகாக செய்திருப்பினும் அந்த ஒளி வந்து என்னத்தை குறிக்குதுன்னு சொன்னால் அதுக்கு வந்து பல ம அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் இது வந்து உடலால் வெளிவரும் ஒளி அல்ல, அவருடைய உடலில் இருந்து வர்ற ஒளி இல்லை. ஆனால் ஆன்மீக ஞானத்தை குறிக்கும் ஒரு வார்த்தை தான் இந்த ஒளி. ஆன்மீகத்தை குறிக்கிறதா தான் இந்த ஒளி வட்டங்கள் அமையுதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது முதலாவது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஞானத்தின் ஒளி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் இந்த ஒளி தீபத்தை மெழுகுவர்த்தியாக அவருடைய கையில் ஏந்தி இருக்கிற மாதிரி அந்த மெழுகுதிரியை கொளுத்தி இருக்கிறார். பார்க்குறதுக்கு உண்மையே உண்மையிலேயே நல்ல அழகாக இருக்குது. நல்ல ஒரு அமைதி ஒன்று நிலவுற மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்து கொண்டெல்லாம் கொண்டே இருக்கலாம் போல இருக்குது. ஒரு சிறந்த ஒரு அமைதி ஒன்று சொல்லி நிலவி கொண்டு இருக்குது. அழகாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்ல பிரம் பிரமிப்பாக இருக்குது. எனக்கு இந்த அலங்காரம் நல்லா பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கோ, இதை பல விதமாக நான் உங்களுக்கு ஒளிப்படம் செய்து தந்து தந்து கொண்டிருக்கிறேன் பாருங்கோ. அதே நேரத்தில் வந்து இந்த ஞானத்தின் ஒளி பற்றி புத்தர் அழகாக விளக்கி இருக்கிறார். புத்தர் வந்து உணர்ந்த புரிதல் மற்றது உண்மை விழிப்பு உணர்வு தான் அந்த புத்தருடைய ஒளி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ஒளி வந்து அறியாமையே நீக்குமாம். நாங்கள் ஒளி தீபத்தை அழகாக ஏற்றி இருக்கிறோம். இந்த ஒளி வந்து அறியாமையே நீக்குமாம். அதாவது அறிவு ஒளி, அறியாமை இருள். புத்தர் ஒளி அதாவது மனதில் பிறக்கும் ஞானத்தின் பிரகாசம் என்று சொல்லித்தான் இதை சொல்லப்படுகிறது. கருணையின் ஒளி என்று கூட சொல்லியிருக்கிறார். அதாவது புத்தர் வந்து அனைவரிடத்திலும் அன்பு மற்றது கருணை மற்றது சமத்துவம் கொண்டவர். அந்த முடிவில்லாத கருணையை மக்களுக்கு ஒளியாக எடுத்து கூறியிருக்கிறார் புத்தர். தியானத்தின் ஒளி, ஆழ்ந்த தியானத்தில் வந்து நாங்கள் இருக்கைக்க வந்து கோபம் மங்குமாம், மற்றது ஆசை மறையுமாம், பயமும் நீங்கி போகுமாம். அப்போது ஏற்படும் மன அமைதி வந்து பரமசாந்தி, அதாவது புத்தர் ஒளியாக விவரிக்கப்படுகிறது தான் இந்த ஒளின்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். உருவங்களில் காணுகின்ற ஒளி, அதாவது புத்தர் சில சிலைகளில் தலையில் ஒளிவட்டம் காட்டுவார்கள் சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது வந்து ஞானத்தின் மற்ற கருணையினுடைய அடையாளம் மட்டுமே என்று சொல்லித்தான் சொல்லப்படுகிறது. இது வந்து உண்மையான உடல் ஒளி அல்ல, ஒரு சின்னம், ஒரு குறியீடு என்று தான் அதை குறிப்பிடுறார்கள். புத்தருடைய ஒளிக்கு வந்து நிறைய அர்த்தம் இருக்குது. அதாவது ஞானம் வந்து வந்து உண்மையை புரிஞ்சு கொள்வது, கருணை என்று சொல்லிக்க அனைத்து உயிர்களுக்கும் அன்பு செலுத்துவது, தியான சாந்தி என்று சொல்லிக்க மனம் முழுமையாக தூய்மை அடைகிறது, சின்னம் என்று சொல்லிக்க சிலைகளில காட்டும் ஒளி வளையம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த புத்தருடைய ஒளிக்கு வந்து நிறைய அர்த்தங்களை கொடுத்திருக்கணும். எங்களோட வீட்டிலும் நல்ல அழகாக இந்த ஒளி வீசுது பாருங்கோ.
புத்தர் ஒளி என்பது யாருக்கும் தீங்கு செய்யாமல் கருணையுடன் நல்ல மனதுடன் வாழச் செய்வது. அப்படியான அந்த புத்தர் ஒளியை நாங்களும் எங்களோட வீட்டில் அழகாக அலங்கரித்து செய்து எடுத்து வச்சிருக்கிறோம். என்றபடியாக நாங்களும் யாருக்குமே தீங்கு செய்யாமல் கருணையுடன் நல்ல மனதுடன் தான் வாழ்கிறது சால சிறந்தது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால்தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தியானம் மனத்தை சுத்தப்படுத்து சுத்தப்படுத்துகிறது. மற்றது குழப்பமும் சோகமும் மங்கிவிடும், சாந்தி உள்ளிருந்து வரும். என்றபடியாக நீங்களும் இந்த அழகான அலங்காரம் போல் நீங்களும் செய்து முயற்சி செய்து பார்க்கலாம். மீண்டும் சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.